ஐம் க்ளௌம் பஞ்ச பஞ்சிகா பீட வாசின்யை ஸ்ரீ வாராகியை நமோ நமக ஓம் என்று சொல்ல சொல்ல சிறிய பதவி வேண்டுமானாலும் மத்தியம பதவி வேண்டுமானாலும் உத்தம பதவி, பெரிய பதவி, ஆளுமை பதவி, சர்வ வல்லமை படைத்த பதவி, பெரிய பதவி வேண்டுமானாலும் நல்ல நிர்வாகத்தில் பெரிய அந்தஸ்து வேண்டுமானாலும் இந்த வாராகித்தான் அருள் பாலிக்க வேண்டும். அதனால் இந்த பஞ்ச பஞ்சிகா பீட வாசினியை ஸ்ரீ வாராகியை நமோ நமக ஓம்னு சொல்லியிருக்கேனோ இல்லையோ, இதை சொல்லி நல்ல செவ்வரளி புஷ்பத்தில் பூஜை பண்ணுங்கோ. பானகம் நைவேத்தியம் வைங்கோ. வெல்லம் கலந்த பானகமோ கல்கண்டு கலந்த பானகமோ நைவேத்தியம் வைங்கோ. பதவி லாபம் கிட்டும். எல்லாருக்கும் இந்த பதவியில லேட்டாக தாமசமாறது அப்படிலாம் இருக்காது. உடனே நல்ல பதவி கிடைச்சி அதனால் மக்கள் செல்வாக்கு கிடைக்கும். அப்படியாக செய்து விடுகிறாள் மகாவாராகி.